Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய சொந்தங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து இப்போ வீடு எப்படி இருக்குது, பக்கத்தில் தண்ணி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து காமிங்கக்கா, வீடு அப்புறம் எப்படி இருக்குது உள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த vlogல வந்து எப்படிலாம் இருக்குது அப்படின்றத இந்த vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கார்த்திகை வந்து ரெண்டாவது நாள் கார்த்திகையுமே இந்த vlog வந்து வரும். 2 நாள் சேர்ந்த மாதிரி இந்த vlog இருக்கும். கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீட்டுக்கு எதிர்க்க வந்து இப்போ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓட மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தது இல்லையா வாசல்லாம், அதெல்லாம் வந்து நின்று போச்சு. ஒரு 2-3 நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நின்று போச்சு. ஆனால் வீட்டு எதிர்க்க வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி நிற்கிறது வந்து நின்றுட்டு தான் இருக்குது. வெயில் காஞ்சா நல்லா காஞ்சிட்டு நினைக்கிறேன். இங்கே வந்து அதிகமாக நிற்காது. நிறைய பேர் வந்து அங்கே வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், நிறையா வந்து மண்ணு கொட்டி மோடு தூக்கிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பள்ளன்றதால இந்த பிளாட்ல வந்து தண்ணி வந்து நிற்கிது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெயில் காஞ்சா காஞ்சிரும். வெயில் இல்லாதால பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கு. இந்த தண்ணி வந்து போசா வந்து போயிட்டே இருந்ததா, நிறைய பேர் அந்த அந்த சைட்லாம் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போகல. எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து தான் தண்ணி வந்து போகுதுன்றதுனால எங்கள் வீட்டுக்கிட்டையும் எதிர் வீட்டு ஆண்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கிட்ட மட்டும்தான், 2 வீட்டுக்கிட்ட மட்டும் தான் அந்த தண்ணி வந்து போயிட்டே இருந்தது. அதில் தான் வந்து துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அந்த தண்ணி போர்லேருந்து தண்ணி வர வரைக்கும். இப்போ வாசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லா ஊறி போனதால பார்த்தீங்கன்னா நல்லா பேந்து போச்சு. அதனாலே வந்து கோலம் சரியாக போட முடியல. ஜாதி மல்லி அண்டாண்ட சைடு இந்த செம்பருத்தி, இந்த பாரிஜாத பூ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த சைடு இருக்கிற செடி ஃபுல்லாக வந்து போச்சு. அதில் இந்த வெத்தலை செடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவத்துல ஒட்டனதால அது வந்து தப்பிச்சது. இல்லைன்னா கீழே ஏதாவது வந்து கொடியில மாட்டியிருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து இறந்து போயிருக்கும். ஏன்னா தண்ணி வந்து நின்றுட்டே இருந்ததால. ஜாதி மல்லி வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இப்படி தான் நிற்கிது. நானும் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அந்த வேரை போய் பச்சை இருக்கா பச்சை இருக்கா அப்படின்னு சுரண்டி சுரண்டி தான் பார்க்குறேன். அது அப்படியே தான் இருக்குது. ஓரளவுக்கு பச்சையாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மரமாட்டும் அந்த போஸ்ட் மரம் வரைக்கும் போச்சு இல்லையா, அதுவுமே வந்து அந்த ரொம்ப வந்து ஆழ நடலை, எல்லாமே வந்து மேலே நடுறதால பார்த்தீங்கன்னா வேர் வந்து அப்படியே வந்து சாஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. வேருமே வந்து தெரிஞ்சு அதனால அப்படி இருக்குது. இங்கெல்லாம் தண்ணி வந்து நின்றுட்டே இருந்ததால பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நல்லா வெய்ய காயிட்டும் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். வெத்தலை செடியுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்குது. இந்த சைடில் வந்து இப்படி தான் இருக்குது. அண்டான சைடில் செடி எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ வந்து மெத்த மேலே இருந்து நான் மாடியிலேருந்து காமிக்கிறேன். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி நின்றுட்டே தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வடிஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தண்ணி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்குது.
அப்படியே அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா, அந்த சைட்லேயும் ஓரளவுக்கு நல்லா தண்ணிலாம் இதாகி போச்சு. நான் தண்ணி வந்தப்போ வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். அவ்வளோ தண்ணி வந்து நின்று இருந்தது. இப்போ எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது அப்பயே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கணும். எங்களுக்கு வீடியோ வந்து அப்போ வேலைலாம் இருந்ததால் வீடியோ வந்து போட முடியல. இது வீட்டுக்கு அந்த சைடு வந்து காமிச்சேன்னா, இப்போ இந்த சைடுமே வந்து தண்ணி வந்து நிறையா போயிட்டே இருந்தது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணி கிடையாது. அங்கே ஒரு சைடில் வந்து தண்ணி போகுது, ஒரு வாய்க்கால் மாதிரி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் அந்த வயலில் இருந்தால் அந்த உபரி நீர் மாதிரி போகும் இல்லையா, எப்பயுமே அந்த வாய்க்கால் வந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி வந்து அங்கே போயிட்டே தான் இருக்குது. இந்த ஷெட்டில் வந்து நான் வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். அந்த ஷெட்டில் பாதி வந்து கார் நிற்கும். அந்த கார் ஃபுல்லாக தண்ணியாக இருந்திருக்கும். இப்போ நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஒரு கொட்டா மாதிரி தெரியுது இல்லைங்களா, அதான் வந்து ஏரி. ஆனால் ஏரியிலேருந்து தண்ணி வரலை. இந்த சைட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த கரும்புலாம் இருக்கு இல்லையா, அந்த சைட்லேருந்து மட்டும் தான் தண்ணி இப்படி உள்ளே வந்தது. இந்த ரோடு மாதிரி தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த போட்டில் வந்து போனோம் இல்லையா, அந்த ரோடு தான் அது அந்த மாதிரி இருக்குது. இந்த மாடி தோட்டத்துலன்னு வந்து இந்த செடியெலாம் வச்சுருந்தேன். வச்சதோட சரி, அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட உங்ககிட்ட காமிச்சிருக்க மாட்டேன். அந்த செடியெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது, எல்லாம் வந்து இறந்து போச்சு. அதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சதுல அப்பயே வந்து இறந்து போச்சு. அவரைக்காய் செடி மட்டும்தான், அவரைக்காய் பாவக்காய் இது ரெண்டு மட்டும் தப்பிச்சு. இப்போ தான் அவரைக்காய் வந்து பிஞ்சு நிறையா வச்சிருக்கு. அதுதான் சரி காமிக்கலாம்னு சொல்லிட்டு காமிச்சிட்டேன். மொட்டை மாடி வந்து பார்க்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து எல்லா பேப்பர் எல்லாமே வந்து காஞ்சி இப்போ காய வைக்கிறதுக்காக மெத்தையில எடுத்துன்னு வந்து போட்டு எல்லாம் வந்து குப்பை மூடு மாதிரி இருக்குது மெத்தை. அதனால வந்து உங்ககிட்ட காமிக்கல. அப்படியே வந்து இப்போ தேக்க மரம் ஒரு வீட்டுக்கு எதிர்க்க இருந்தது பார்த்தீங்கன்னா, அதுவுமே வந்து தண்ணி நின்று நின்று அவ்வளோ பெரிய மரமே வந்து இறந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு ஜாதி மல்லிலாம் எந்த ஈடுக்கு வரும்? அவ்வளோ பெரிய மரத்தோட வேரே வந்து அழுகி போகுது. ஜாதி மல்லி வேறு அழுகி போச்சா என்னன்னு தெரியல. இப்படி தான் இருக்குது. வீட்டுக்கு வெளியில இப்படி தான் இருக்குது. இவனை பாருங்க எங்கே படுத்துட்டு இருக்காங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு நேற்று போட்டு கோலம் இது. நானே நினச்சா கூட பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு மேலே கோலத்தை வந்து பார்க்க முடியாது. கரெக்டாக வந்து அந்த கோலத்துல தான் வந்து படுப்பான் இவன். ஏன்னா அந்த கோலமா வந்து கத கதன்னு சூடாக இருக்கா என்னன்னு தெரியல. காலையில எந்திரிச்ச உடனே அந்த கோலத்துல வந்து படுத்துப்பான். இப்போ மணி ஒரு 1 மணிக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போவே அந்த கோலத்தை ஃபுல்லாக கலைச்சிட்டு அதனால பெருக்கிட்டேன். செம்பருத்தி செடி இந்த சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து வச்சேன். ஓரளவுக்கு இப்போ எல்லாமே பச்சை வந்து நல்லாவே இருக்குது இந்த சைடு. ஆனால் பூச்சி தான் வந்துருச்சு, மறுபடியும் வெட்டி விடணும் போல இருக்குது. வீட்டுக்கு வெளியில இப்படி தான் இருக்குது. நிறைய வந்து வீடியோஸ்க்கெலாம் வந்து ஜாதி மல்லியாக இருக்கட்டும் பூத்து குலுங்கி அப்படி கொட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ காஞ்சு போயிருக்கிறத பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி வாங்கிட்டு வந்து சந்தையிலேருந்து மறுபடியும் தான் ஜாதி மல்லி வாங்கிட்டு வந்து வைக்கணும். இந்த வாஷிங் மிஷின் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் வாஷிங் மிஷின் எடுத்துன்னு வந்து வைக்கல, அப்படியே தான் இருக்குது. அங்கே ஃபுல்லாக வந்து ரொம்ப போச்சு. அந்த டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அது வரைக்குமே தண்ணி வந்தது. அதுக்கப்புறம் வெளியில் டேபிள் வந்து வச்சிருந்து அதில் கோலமாவு, அந்த செருப்பு இதெல்லாமே வச்சுருந்தேன். ஒரு சில திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்பேன். அந்த டேபிளுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி போய் எல்லாமே பேந்து போய் கீழே விழுந்துருச்சு. சரி எங்கே தூக்கிட்டு போய் போகிறதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அங்கே சும்மா வச்சுருக்கேன். அப்புறம் உள்ள அந்த பூஜைக்கான பொருள்லாம் அந்த வச்சிருந்தேன் இல்லையா, அந்த டேபிள் அதுவுமே ஃபுல்லாக வந்து ஊறி போய் இதாகி போச்சு. அதனால அதை வெளியில் தூக்கிட்டு வந்து போட்டேன். அதுக்கப்புறம் தையல் மிஷின் வச்சுருந்தேன். அந்த தையல் மிஷின் அந்த மேலே அந்த இரும்பு மண்டெல்லாம் இருக்குது. ஆனால் டேபிள் ஃபுல்லாக ஊறி போய் அதுவுமே வந்து போச்சு. அதுவுமே எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போதைக்கு போர்ட்டிகோவில் இப்படி தான் வச்சுருக்கேன். ஒரு சிலதெல்லாம் வந்து அந்த டேபிள் போனதுக்கு வந்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் உள்ள போட்டுட்டு மீதி அப்படியே இருக்குது. இந்த நிலைவாசல் வந்து பெயிண்ட் அடிச்சது உங்களுக்கு தெரியும். பெயிண்ட் அடித்து ஒரு 2-3 நாளே வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து பல பலன்னு இருந்த வாசகால் நிலைவாசல் அந்த சேறு தண்ணியோடு வந்ததால் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சேறு போய் உள்ள பிடிச்சிக்கிச்சு. நானும் வந்து தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறேன், ஓரளவுக்கு தானே கை போகுது. அந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து போக முடியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. துளசி செடியுமே வந்து இங்கே எதுவுமே கிடைக்கல. அதாவது ஒரே ஒரு துளசி செடி அப்படியே ஏதோ கட்டை மாதிரி வந்து வச்சுருக்கேன். அதுவே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே வந்துடலாம். அப்போ ஒரு ஹோம் டூரு, இப்போ ஒரு ஹோம் டூரு. வீடு எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து செட் பண்ணிட்டேன். எந்த இதுவும் கிடையாது. இந்த செவரில் வந்து ஈரமாக தெரியுது இல்லையா, அந்த அச்சு மாதிரி தெரியுது. அந்த தண்ணி நின்னது இன்னும் நின்று அப்படியே தெரிஞ்சுட்டு தான் இருக்குது செவரு. ஷோபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேர் வந்து நின்னதால மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, எங்கே வெளியில் தூக்கிட்டு போய் போட்டு கழுவுறது அப்படின்றதுக்காக அப்படியே வச்சிருக்கேன். தொடச்சி மட்டும் தான் வச்சுருக்கோம். நல்லா வெயில் காயிறப்ப எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டு அந்த சேரெல்லாம் நல்லா கழுவி விடணும். கட்டிலுமே அந்த மாதிரி தான். அந்த சேர் வந்து குழ குழன்னு நின்னது அப்படியே வந்து என்ன தேய்ச்சாலுமே போகல. அது வெளியே தூக்கிட்டு போய் கழுவுனா மட்டும்தான் போகும் போல இருக்கு. அப்படிதான் இருக்குது. ஹால் வந்து இப்படி தான் இருக்குது. கிச்சன் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா மேலே இருந்ததெல்லாம் தப்பிச்சது, கீழே இருந்தது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேறு எல்லாமே நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படிதான் இருந்தது. ஓரளவுக்கு எல்லாமே எடுத்துட்டு எல்லாமே அங்கங்கே அப்படியே எப்பவும் இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு பொருளும் எடுத்துட்டு கழுவிட்டு மறுபடியும் அந்த இடத்துல வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த வீட்டை வந்து வீடு எங்கே கால் வச்சாலுமே பார்த்தீங்கன்னா இடம் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. எப்படா அப்பா இது அங்கங்கே எடுத்து வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பூஜை ரூமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ வந்து காமிச்சிருப்பேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணதால பூஜை ரூமுமே வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். பூஜை ரூமை க்ளீன் பண்ண பிறகு தான் எனக்கு வீடே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்தது ஃபுல்லாக அங்கே எடுத்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ற திருப்தியை வந்து எனக்கு கிடைச்சிது. இங்கேயுமே பூஜை ரூமில் எது வரைக்கும் தண்ணி வந்ததுக்கான அச்சு அப்படியே அடையாளம் நான் இருந்துகிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த அடையாளம் அப்படியே தான் இருக்குது. செவரே வந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ இருந்த செவருக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருக்குது. பூஜை ரூம் அந்த டேபிளில் வந்து பூஜைக்கான பொருளெல்லாம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து அந்த டேபிள் இதானதால் நான் எல்லா பொருளும் எதில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட பாக்ஸ் தான் எனக்கு கிடச்சிதுன்றதால ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். எங்கே வெளியில் அங்கங்கே கிடக்குன்றதால அது மாதிரி வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து போன விளாக்லேயே இதுல நினைக்கிறேன், ஃப்ரிட்ஜு டூர் காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நானே என்னோடய ஃப்ரிட்ஜு காமிக்கிற அளவுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காதுப்பான்னு சொல்லியிருந்தேன். எதுவாக இருந்தாலும் காட்டுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ஓடாதால சும்மா ஏதோ இருந்த பொருள்லாம் அந்த நிவாரணத்துக்கு கொஞ்சம் கொடுத்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கவரில் போட்டு அதான் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுமே என்னோடது வந்து ஓல்டு ஃப்ரிட்ஜு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு ஒரு வருஷம் கழித்து வாங்கின ஃப்ரிட்ஜு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறதால கொஞ்சம் புதுசு மாதிரி தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு ஃப்ரிட்ஜு. அதனால தான் ஃப்ரிட்ஜு டூர்லாம் வந்து போகல. ஒரு சிலதெல்லாம் உடஞ்சி போயிருக்கும். அங்கே கிச்சன் எல்லாமே முடிஞ்சது. அடுத்தது வந்து ரூமையும் காட்டுறேன். எல்லா இடத்தையும் காமிக்கணும் இல்லையா, ரூம் ஏன் விட்டுட்டு அப்படின்றதுக்காக இங்கே வந்து காமிச்சிடுறேன். அங்கே ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு மேலேயே வந்து தண்ணி போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளேவுட்டு, அதுக்கப்புறம் அந்த பெட்டு எல்லாமே வந்து போச்சு. பெட்டை தூக்கி குப்பையில் போட்டாச்சு. அப்புறம் இந்த மரம் போடுவோம் இல்லையா, அதுவுமே வந்து போயிடுச்சு. சரி சும்மா எங்கே இருக்கணும் அப்படின்றதுக்காக சரி காய வச்சு எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப வெயிட்லாம் வந்து ஏன்னா கண்டிப்பாக வந்து கீழே உடஞ்சி விழுந்துரும் போல இருக்குது, அப்படி தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஃபோட்டோலாம் வந்து மாட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நான் அங்கேயே ஃபோட்டோ ஆல்பத்தில் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. நான் வந்து மாட்டி வச்சேன்னா அந்த சேர் வந்து அந்த ஈரம் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஃபோட்டோ ஃபுல்லாக குழ குழன்னு ஆகிப்போச்சு. ஒரு சில ஃபோட்டோலாம் ஓகே, ஒரு சில ஃபோட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் வந்து இதெல்லாம் வந்து பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. அதுவும் நான் இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் இன்னொரு ஃபோட்டோ அதே மாதிரி தான் இருக்குது.
இந்த மாதிரி வீடு எப்படி இருக்குன்னு கேட்ட உறவுகளுக்காக இப்படி தான் இருக்குது அப்படின்றத வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஒரு சிலர் எப்படிக்கா இவ்வளோ சீக்கிரம் வந்து பேக் டு ரொட்டீன் வந்துட்டீங்க, வீடு வந்து அப்படி இருந்ததேன்னு வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா? உண்மையிலேயே அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ வேலைகளையும் வந்து நான் செஞ்சதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து கொடுத்துருக்காரு. இன்னொன்று நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ், ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வந்து நீங்கள் பண்ணுறதை பார்த்தாலே எனக்கு சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருந்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாவது நாள் vlog. நாட்டு கார்த்திகைன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை வந்து அண்ணாமலையார் கார்த்திகை, இது வந்து நாட்டு கார்த்திகைன்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடு அப்படி தான் சொல்லுவாங்க. நாட்டு கார்த்திகை வந்து எங்கள் ஊர் சைடில் எப்படி செய்வாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நான்வெஜ் வந்து செய்வோம். இப்போ மாலை வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுருக்கிறதுனால இன்றைக்கி காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன். மற்றபடி இன்றைக்கி வந்து ஏதாவது மீன் குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பூஜை ரூமில் படைக்காமல் குலதெய்வத்துக்கு வந்து படைக்கணும். அந்த மாதிரி ஹாலில் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி படைக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை, அந்த வாழைக்காய், அதுக்கப்புறம் கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து செஞ்சு படைக்கணும். இது எதுக்காக எனக்கும் எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாதிரி செஞ்சது கிடையாது. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கொழுக்கட்டை பிடிக்கும் இல்லையா, அந்த மாவுலேயே வந்து அகல் மாதிரி செஞ்சு அதில் நெய் விட்டு விளக்கேற்றி அந்த நடு இலை இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து 5 அகல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி பானை, கிச்சனு, அதுக்கப்புறம் உப்புக்கிட்ட இது மாதிரி வைப்பாங்க எங்கள் மாமியார். நானுமே எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் நான் கேட்டதில்லை, ஏன் இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது கிடையாது. எனக்குன்னு தெரியல, எங்கள் மாமியார் செய்வாங்க. அது மாதிரி வருஷாந்திரம் கார்த்திகை தீபத்துக்கு நானுமே வந்து இந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி சாமிங்க தான் வந்து படைக்க போகிறாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நேற்று முந்தா நாள் என்னன்னு தெரியல, விழுப்புரத்தில் வந்து இவர் பேக் கடைக்கு பேக் கொடுக்கறதுக்கு வந்து போயிருக்காரு. அப்போ வந்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் திரும்பி வந்து வண்டியை பார்த்துட்டு வந்து உஷா சிஸ்டரும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து பேசியிருந்தாங்களா, இந்த மாதிரி தண்ணி வந்துருச்சுல, எப்படி இருக்கீங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களா. ரொம்ப சந்தோஷம் வந்து பார்த்துட்டு பேசுனதுல. நிறைய பேர் வந்து இவர் வண்டியை வந்து பார்த்துட்டு தான் கண்டுபிடிச்சி, நீங்கள் தானே யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்களாம். அதையும் என்ன யாரும் கேட்க மாட்டாங்க, இவர் வண்டியை கண்டுபிடிச்சி பார்த்து தான் என்ன அங்கே கேட்டாங்க இங்கே கேட்டாங்கன்னு வந்து சொல்லுவார். ரொம்ப என்னை வந்து கேட்டதா சொல்லுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு வந்து சொல்லுங்க. நம்ம வீடியோ எல்லா வீடியோ வந்து பார்ப்பீங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்க, நான் வந்து யாருன்னு வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் மேலே வந்து நேற்று வந்து காற்று அடிச்சதுல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அகல்லாம் வந்து ஏற்றவே முடியல. ஊற்றி வச்ச எண்ணெயுமே வந்து பார்த்தீங்கன்னா காற்றுலேயே நிற்கவே இல்லை, ஓரளவுக்கு எரியவே இல்லை. அதனால அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் கலர் கோலமாவெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருசாக கோலம் போட்டு இன்றைக்கி அகலம் வைக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். கோலம் போட்டு அந்த இடத்த விட்டே எந்திரிக்கல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தூறல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சுது. சரி போட்ட வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமே விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டோம். விளக்கேற்றுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா உட்காந்து எல்லாமே பசங்க தான் வந்து செஞ்சுருந்தாங்க. ஏற்றி ஏற்றி கொடுப்பேன். பசங்க எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வைப்பாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஜாலி. அதனால் வந்து நான் விளக்கு வந்து ஏற்றி ஏற்றி கொடுப்பேன். அவங்க எங்கெங்கே வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்குலாம் நிலைவாசலை வந்து ஏற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி வேண்டாம் சார், கொஞ்சமாக வந்து மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக ஏற்றி வச்சுருந்தேன். ஆனால் ஃபுல்லாக அகல் ஃபுல்லாக ஏற்றிட்டேன். அந்த குத்து விளக்கு மட்டும் ஏற்றலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கு தான் எல்லாமே ஏற்றி வச்சுருந்தேன். காற்று அடிக்காதனால சரி இன்றைக்காச்சும் நிறையா வந்து மேலே மெத்த மேலே மாடி மேலாம் வச்சு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிருந்தோம். போய் வச்சுட்டு கீழே இறங்குறதோட பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து எல்லாமே வந்து காற்றுலேயே வந்து இதாகிடுச்சு. போன வருஷம் நல்லா சூப்பராக வந்து விளக்கு எரிஞ்சிருந்தது. நல்லா பார்க்கறதுக்கே நல்லா வீடு நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த டைம் அந்த அளவுக்கு இல்லை, ஏதோ காற்று அடிச்சுக்கிட்டே இருந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றி வச்சுட்டு இப்படி நகரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அணைஞ்சு போகுது. இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சில ஊர்லாம் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது, விளக்கேற்ற முடியலன்னு சொல்லியிருந்தீங்க. என்ன பண்ணுறது, இந்த டைம் வந்து கார்த்திகை தீபம் வந்து கரெக்டாக வந்து புயலும் இந்த மழையும் சேர்ந்த மாதிரி டைமில் வந்து மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த அழகை வந்து நம்ம ரசிக்கிறோம் இல்லையா? வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றி, அதுவுமே வந்து இந்த மாதிரி மழையினால ஒரு சில டைம்லாம் வந்து ஏற்ற முடியாமல் வந்து போயிடுது. நான் கட்டியிருக்க சேரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேரீ வந்து நிவாரணம் கொடுத்தாங்க இல்லையா, அப்போ ஒரே ஒருத்தவங்க வந்து சேரீ வந்து கொடுத்துருந்தாங்க. பெட்ஷீட்டு, சேரீ அதுக்கப்புறம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏதோ சுமாராக இருக்கும்னு சரி இன்னைக்கு வந்து கட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சும்மா கட்டியிருந்தேன். இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் இருந்தது, என்னவோ மேட்சிங்காக இருந்த மாதிரின்னு சொல்லி தான் கட்டியிருந்தேன். அது என்னவோ தெரியல, நல்லா இருக்கு. நான் ஸ்டேட்டஸ் ஃபோனில் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கு சேரீ, நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது நிவாரணத்துக்கு கொடுத்த சேரீ, இது எப்படியும் ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வந்து எடுத்திருந்தா ஒரு 50 ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சேரீ எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, எனக்கே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, இருட்டில் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் வெளிச்சத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டைமில் கோவை சரளா அவங்க சொல்லுவாங்க இல்லையா ஒரு காமெடிக்கு, அந்த எப்படி 100 ரூபாய் சேரீ வந்து எப்படி ரிச்சாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அந்த காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. விளக்குலாம் ஏற்றி முடிச்சுட்டு நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை, எங்கள் ஊர் சைடு வந்து கார்த்திகை சொல்லுவாங்க, மாவெளி சொல்லுவாங்க இது பேர். அது வந்து கார்த்திகை வந்து சுற்றணும். அது சுற்றுறதுனால நிறைய ஏதோ சொல்லுவாங்க. இது வந்து சுற்றுறதுனால நம்மளுக்கு உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து போகும். அந்த பொறி நிறைய கொட்ட கொட்ட அந்த மாதிரி நம்மளுக்கும் வந்து உடம்புல இருக்கிற ஏதோ இதெல்லாம் சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. அதெல்லாம் நேற்றே வந்து வாங்கிட்டு வந்தது. எங்கள் மூத்தார் வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்க. அதை வந்து நேற்று சுற்றிட்டாங்க. இன்றைக்கி சுற்றுறதுக்கு இந்த கார்த்திகை இவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். இது கூட 10 ரூபாலாம் விற்றுது சின்ன வயசில். இப்போ இது 50 ரூபா போல இருக்குது. இதை வாங்கிட்டு வந்து பசங்க வந்து பட்டாசு அடி, அதனால சரி அவங்க வர வரைக்கும் நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன். தீபத்துக்கு முதல் நாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்க வந்து பட்டாசு அடிக்கிறது இதெல்லாம் வந்து காமிச்சிருந்தோம் இல்லையா. அன்றைக்கி தீபத்தன்னைக்கே ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்போம், வீரா சாங் போட்டு. அந்த ஷார்ட்ஸ் போட்டோடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துச்சு. அதனால அன்னைக்கு நைட்டே வந்து வீடியோ வந்து தூக்கிட்டோம். அதனால பசங்க இந்த நெருப்பு வைக்கிறது, பட்டாசு அடிக்கிறது இதெல்லாம் போட்டாலே வந்து வீடியோ ஏதாவது வந்துடும்ன்றதால சரி வீடியோவில் வந்து பசங்க கார்த்தி சுற்றுறதை காட்ட வேணாம் அப்படின்னு நினச்சி நானே வந்து சுற்றுறதை மட்டும் தான் வீடியோ எடுத்தோம். இந்த சின்ன வயசாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிற பணம் பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு எதாவது செஞ்சுட்டு கிடப்போம். அதை செய்கிற இதுக்கு நம்ம எதனா வாங்கிட்டே போயிடலாம். இப்போ கொஞ்ச நாள் வந்து சுற்றுவோம். ஆனால் கண்டிப்பாக வந்து எங்கள் தெருவில் வந்து விற்பாங்க, வாங்கி சுற்றுவோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நான் தான் வந்து சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா பசங்க வந்து ஏன்னா பிச்சுக்கிட்டு போய் கீழே விழுந்துரும், நீயே சுத்துமா நீயே சுத்துமான்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் மட்டும் தான் பசங்க வந்து சுற்றிருந்தாங்க. இதோட அந்த விளாக முடிச்சுக்கிறேன். நேற்று ரேவதி சிஸ்டரோட சன்னுக்கு வந்து பிறந்தநாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து வீடியோ காலையில எடிட் பண்ணதால வந்து ஈவினிங் வந்து வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன். சுதர்ஷன் குட்டி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கம். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்ன சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.